Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக ஜிம்காஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய ஜிம்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு, பெரிய சைஸ் வேணுங்கிறவங்க கூட இதில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பிக் சைஸ் இது எல்லாமே. இதில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஜிம்காஸ் பார்க்க போகிறோம். நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸு, டிஃப்ரெண்ட்டான சைஸஸ்லாம் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் உடனே புக் பண்ணிக்கோங்க. மைக்ரோ ஃபார்மிங் எல்லாம் மிக்சடாக தான் பார்க்க போகிறோம். காமிக்கிறப்ப எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறேன். ரேட்டோட போடுறோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். WhatsApp number eight zero one five three double seven six zero four. என்ன டவுட்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. கலெக்ஷன்ஸ் எதுவும் தேவைப்பட்டாலும் நீங்கள் வாட்ஸ் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா forty rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு எது ஓகேவோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மைக்ரோ மாடல், மைக்ரோ பிளேட்டட் ஜிம்கி. சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். கட்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ட்ராப் வந்துடும். இது வந்து டிட்டாச்சபிள், நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு கூட வேறு ஸ்டெட்டு போடுறதா கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப் தான் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு டிசைன். மீடியம் சைஸ், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான ஒரு ஜிமிக்கி தான். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சூப்பரான டிசைன். இது வந்து அட்டாச்சபிள், இது வந்து ரிமூவ் பண்ணி மாட்ட முடியாது, அதே அட்டாச் ஆகி வருது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து மேலே ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் ஒரு வர டிசைனு, ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ரூபி ஸ்டோனு, கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மைக்ரோ பிளேட்டட் இது. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் டைப் ஜிம்கி தான். ஒரு சூப்பரான ஒரு மாடல். கீழே இந்த மாதிரி ட்ராப்போட வந்துடும். பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸு. இதோட ப்ரைஸும் one twenty plus shipping, just நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டபுள் அடுக்கு மாதிரி உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான், one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் பிக் சைஸ் ஜிம்கி தான். இந்த மாடலில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து ரிமூவ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம், டிட்டாச்சபிள் தான். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு மாடல்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் ஜிமிக்கி. ஃபார்மிங் ஜிமிக்கிலே மீடியம் சைஸு சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் fast moving designs. Just one ninety plus shipping. Next model பாருங்கள். ஒரு சின்ன சைஸ் ஜிமிக்கி கட்டிங் வே வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட்டாக வரும். ஃபார்மிங் மாடல் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இதுலேயே கொஞ்சம் பிக் சைஸு பாருங்கள். இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். ஃபார்மிங் ஜிம்கி இது சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜிமிக்கி மாடல் தான். ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு மாடல் பாருங்க. மேலே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். கீழே வந்து ட்ராப்ஸ் கொஞ்சம் ஒரு பெரிய பால் வரும். ஜிமிக்கியும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் ஜிமிக்கி தான். ஃபார்மிங்கில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான மாடல். இதுவும் வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்கள் மேலே வேறு இயரிங் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி. இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மேலே ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து மீடியமான ஒரு ஜிம்கா டைப்பு சூப்பராக இருக்கும். பாலோட வந்துடும். இதோட ப்ரைஸும் one ninety plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன ஸ்மால் சைஸ் ஜிமிக்கி. ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ் ரெகுலர் வியர் பண்ணுற மாதிரி ஒரு சைஸு. ஒரு சூப்பரான மேலே வந்து பிகாக் டிசைனு, கீழே வந்து ஒரு மீடியமான ஜிம்கா டைப்பு சூப்பராக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஃபார்மிங் ஜிம்கி. ஃபார்மிங் மாடலில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நெட் டைப்ல உங்களுக்கு டிசைன் கட்டிங் ஒர்க் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டிசைன் மேலே திலகம் ஷேப் வந்துடும். அதுலேயே நெட் டைப் மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ட்ராப்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். மீடியம் சைஸ், ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது. டூ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கோபுர மாடலில் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கா. இது கட்டிங் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் ப்ராடான டைப் தான். ப்ராடான டைப்லேயே மேலே ஜே டைப்பில் உங்களுக்கு வந்துடும். கீழே வந்து உங்களுக்கு ஜிம்கி இந்த மாதிரி மீடியம் சைஸில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல பிக் சைஸாகவும் வரும். ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு கேரளா டைப் ஜிம்கி தான். மைக்ரோ பிளேட்டடில் கேரளா டைப்பில் ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் மூவிங் டிசைன்ஸ் இது எல்லாமே. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். ஃபார்மிங்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் உள்ள ஒரு ஜிம்கா மாடல் சூப்பராக இருக்கு பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு கட்டிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். ரெகுலர் கட்டிங் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்டிங் பேட்டர்ன். கீழே உங்களுக்கு லைட்டாக எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. ஃபுல் ரூபிலே ஜே டைப்பில் உங்களுக்கு வந்துடும். கீழே ஜிம்கா வந்து ஸ்மால் சைஸ் ஜிம்கா வந்துடும். இதோட price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. மேலே வந்து உங்களுக்கு ஐம்பன் ஸ்டோன் வந்துடும். கீழே வந்து ஜிம்கி வந்து மீடியம் சைஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனு, ஒரு சிம்பிளாக நீட்டாக ஜிம்கா டைப்பில் வியர் பண்ணால் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் நிறைய பேர் லைக் பண்ணி வாங்குற மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து உங்களுக்கு மேங்கோ டைப்பில் ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. கீழே ஜிம்கா வந்து ரெகுலர் டைப்பு சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கேரளா டைப்லேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸு. இதில் இதே மாடல்லே பிக் சைஸ் காமிச்சிருந்தோம். இது வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட price two thirty plus shipping. Micro plated jhumka இது two thirty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். ஃபுல்லாக உங்களுக்கு டாட் ஒர்க் கொடுச்சு கொடுத்து ஜிம்கியே வந்து ரவுண்ட் டைப் இல்லாமல் இந்த மாதிரி கோன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ், கீழே வந்து செயின் ட்ராப் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஜிம்கா தான். ஒன் கிராம் ஃபார்மிங் ஜிம்காலே ஸ்மால் சைஸு, ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருந்தது, இப்போ டூ தேர்ட்டி தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். ஜே டைப்லேயே உங்களுக்கு ஜிம்கா வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one fifty plus shipping, just one fifty மட்டும்தான். ஃபார்மிங் ஜிம்கி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் வேர் மாடல். இது ரெகுலராக நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் உள்ள மாடல். இதோட price two thirty plus shipping. Forming jhumki ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி ஜிம்கா. இந்த ஜிம்கால இந்த கட்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா கோல்டில் வர மாதிரி சேம் அதே மாதிரி கட்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த கட்டிங் ஒர்க்காகவே நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜிம்கி, ரெகுலர் வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ரிமூவ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அப்படியே கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு ஜிம்கா டிசைனு. இதோட price two thirty plus shipping, இரநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மாடல். மேலே வந்து ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு கம்மல் வந்துடும். கீழே ஜிம்காவும் நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இதுவும் வந்து ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாம். டிட்டாச்சபிள் மாடல் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து பேர்ல் தொங்குற மாதிரி ஒரு டிசைனு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ செவன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து கீழே செயின் ட்ராப்ஸ் வர மாதிரி ஒரு டிசைனு. கீழே அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு செயின் வந்து தொங்குது. இந்த மாதிரி டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜிம்கி வந்து மீடியம் சைஸ் ஜிம்கி தான், செயின் ட்ராப்ஸோட உங்களுக்கு வந்துடும். இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல பிக் சைஸ் தான். இது வரைக்கும் காமிச்சதை விட இது கொஞ்சம் நல்ல பிக் சைஸ் தான். நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு பிக் சைஸ் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல கெட்டி டைப்பாக வரும். இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு டிசைன்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ் தான். நல்லா பிக் சைஸ்லேயே ஃபுல்லாக கெம்ப் ஸ்டோன் உள்ளது. கெம்ப் ஸ்டோனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ரவுண்டுக்கு பேக் சைடும் உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். நிறைய ஜிம்கியில் வந்து பேக் சைடு வராது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பேக் சைட்லேயும் ஸ்டோன் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு மீடியம் சைஸு, ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸும் கிடையாது. நல்ல ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். க்ரீன் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான், முந்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் கிராம் ஜிம்கா மாடல் தான். One gram jhumka model first moving design, அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இது உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் கிராம் ஜிமிக்கி, இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வர மாடல், ஐம்பது ஜிம்கா. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் medium size jhumka, white and ruby காம்பினேஷனில் ஸ்டட்டு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஜிம்கி மாடல் தான். ஒன் கிராம் ஜிம்கியில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன், நல்ல ஒரு பிக் சைஸ் ஜிம்கா. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்து வச்சிருந்தோம், இப்போ ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். நூறுரூபா டிஸ்கவுண்ட்டு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே சைஸ்லேயே வந்து இன்னொரு டிசைன், சேம் கட்டிங் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒன் கிராம் மாடல் தான். Just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ் ஜிம்கா, ஃபார்மிங் ஜிம்கி. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ தேர்ட்டி மட்டும்தான், முந்நூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். நல்ல big size, best offer price, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், ஒன் கிராம்லேயே நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல், ஒன் கிராம் ஜிம்கி, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதில் ரெண்டு டிசைன் முன்னாடி காமிச்சிருந்தோம். நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். Three fifty plus shipping. Same அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல், சேம் சைஸில் இன்னொரு மாடல், த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். Just three fifty plus shipping. சூப்பரான ஒரு மாடல் பாருங்கள். இது எல்லாமே ஒன் கிராம் ஜிம்கி கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறோம், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சேம் பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன், மேலே வந்து உங்களுக்கு ரவுண்ட் டிசைனில் வந்துடும். ஜிம்கியும் கட்டிங் ஒர்க் மாறி வரும். Three fifty plus shipping. Same பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன் பாருங்கள், ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். டிசைன்ஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம் இதே டிசைன் இதே பேட்டர்னில். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி செயின் ட்ராப்ஸ் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் பிக் சைஸு, சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒன் கிராம் மாடல் தான். ஒன் கிராம் ஜிம்கி மாடல். சூப்பரான ஒரு ஃப்ளவர் டைப்பில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிம்கி வந்து நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி. மேலே தோடும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். கீழே ஜிமிக்கியும் வந்து பிக் சைஸாக இருக்கும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் ஜிமிக்கி, கேரளா டைப்லேயே மைக்ரோ பிளேட்டட் ஜிமிக்கி. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி, சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டான ப்ரைஸு ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். Micro plated jhumka three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு கட்டியான டைப்பு. மேலே ஸ்டட்டு உங்களுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் வந்துடும். இதோட ப்ரைஸும் த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா பிக் சைஸு, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். கேரளா டைப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லீஃப் கட்டிங் வர மாதிரி ஜிம்காலேயும் உங்களுக்கு வந்து லீஃப் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பரான ஒரு மாடல், நல்ல கொடை ஜிம்கா மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல், நல்ல இந்த மாதிரி அடுக்கடுக்காக வர்ற மாடல். கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாடல் ஜிமிக்கி தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கட்டிங் உள்ள ஒரு மாடல் பாருங்கள். உள்ளேயும் உங்களுக்கு குட்டி குட்டியாக நெருக்க நெருக்கமாக வரும். இது வந்து டிட்டாச்சபிள் தான். மேலே நீங்கள் வேறு ஸ்டெட்டு போடுறதுனாலும் வேறு ஸ்டெட்டு வேணாலும் போட்டுக்கலாம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கோல்டு பேட்டர்னில் வர்ற கட்டிங் மாடல் இது. இந்த கட்டிங் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் சேம் அதே பேட்டர்ன்ல இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் உங்களுக்கு மாதிரி வரும், மாறி வரும். இந்த டிசைன் வந்து இதில் வேறு டிசைன் வரும், அதில் வேறு டிசைன் வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கொம்புலாக சூப்பராக இருக்கும் இந்த டிசைன் வியர் பண்ணும்போது. இதோட price four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு ஜிமிக்கி. இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு அடுக்கில் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இதோட ப்ரைஸும் ஃபோர் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூ நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் மைக்ரோ பிளேட்டர்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அடுக்கு ஜிமிக்கிலே இது வந்து த்ரீ லேயர் வர மாதிரி இந்த மாதிரி த்ரீ லேயரில் கொஞ்சம் கொஞ்சம் லாங்காக வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக வரும். கட்டிங் ஒர்க்கும் கொஞ்சம் லைட்டாக மாறி வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price five thirty plus shipping, ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஃபார்மிங் டைப்பு, ஃபார்மிங் ஜிம்கி. இது ஃபார்மிங் ஒன் கிராம் ஃபார்மிங் ஜிம்கிலே அடுக்கு ஜிம்கி நல்ல கொஞ்சம் பிக் சைஸாக வரும். கீழே உங்களுக்கு த்ரீ லேயர் ஃபோர் லேயர் வர மாதிரி டிசைன் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஃபோர் லேயர் வருது. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் ஒன் கிராம் ஜிம்கி. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான மாடல். இந்த மாதிரி கேப் கேப்பாக கட்டிங் வர மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல கொஞ்சம் big size, five thirty plus shipping, ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். ஒன் கிராம் ஜிம்கிலே நல்ல பிக் சைஸு, சூப்பரான ஒரு கோல்டு பட்டன் அப்படியே கட்டிங் வர மாடல் இது. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும் தான், ஐநூற்றி தொண்ணூறு plus shipping, best price. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஜிமிக்கி. மேலே ஃபுல்லாக உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் கொஞ்சம் நல்ல பிக் சைஸ் ஸ்டட்டு வந்துடும். இது வந்து ரிமூவபிள் ஜிமிக்கி தான். ரிமூவ் பண்ணி நீங்கள் வேறு ஸ்டட்டு வேணாலும் போட்டுக்கலாம். ஜிமிக்கி நல்ல பிக் சைஸாக வரும். சூப்பரான ஒரு டிசைனு, கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே ரூபி ஸ்டோன் உள்ளது. இந்த மாதிரி ஸ்டோனோட உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸும் just five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். ரவுண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல பெரிய ஸ்டட்டு கொடுத்துருக்கோம். கெம்பு ஸ்டோன் வந்துடும். ஸ்டெட்டில் பார்த்தீங்கன்னா கெம்ப் ஸ்டோன் உள்ள ஸ்டட்டு கொடுத்துருக்கோம். கீழே ஜிம்காவும் நல்ல big size jhumka, cutting work எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனு. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு collection, six fifty plus shipping. நல்லா big size jhumka, big size வேணுங்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஐம்பொன் ஜிமிக்கி ஒன் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நல்ல கெட்டி டைப்பாக வரும். நல்ல கெட்டியாக கீழே ட்ராப்ஸ்லாம் இல்லாமல் நல்ல கெட்டியாக வேணுங்கிறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல பிக் சைஸாக வரும். இதோட price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஜிமிக்கி தான். ஒன் கிராம் ஜிமிக்கிலே நல்ல பிக் சைஸ் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸாக வரும். இந்த டிசைன் வேணுன்னா இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கேரளா பேட்டர்னில் ஃபார்மிங்கில் ஒன் கிராம் ஜிமிக்கி சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். பிக் சைஸு ஒன் கிராம் ஜிமிக்கி மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Seven fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி, பிக் சைஸில் மேலே வந்து கெம்ப் ஸ்டோன் இயரிங்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கெம்ப் ஸ்டோன் இயரிங்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கீழே வந்து ஜிம்கால ஃபுல்லாக உங்களுக்கு ஜிம் லக்ஷ்மி கட்டிங் கொடுத்துருக்காங்க. ஜிம்கா ஃபுல்லாக உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வந்துடும். அந்த கட்டிங் ஃபுல்லாக லக்ஷ்மி கட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஜிமிக்கி, நல்ல ட்ரெடிஷ்னலான ட்ரெண்டிங்கான ஜிமிக்கி. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்ல பிக் சைஸு, ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் எங்கே போனாலும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. அந்தளவுக்கு பிக் சைஸு, ஒர்க் அந்தளவுக்கு இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி, மேலே ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக கொடுத்துருக்கோம். கீழே ஜிமிக்கியும் நல்ல பிக் சைஸ், சூப்பரான ஒரு டிசைனு. நல்ல பெரிய சைஸாக வேணும், கூட ஜிமிக்கியாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜிமிக்கி. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸு, ஜஸ்ட்டு சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். அறநூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் உடனே புக் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் ஜிமிக்கி இது. கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி, மேலே வந்து ஐம்பொன் ஸ்டட்டு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price three ninety plus shipping, முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஐம்பொன் ஸ்டட்டு வந்துடும். கீழே ஜிம்கா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் கேரளா கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜிமிக்கி, நல்ல ஒரு பிக் சைஸ் ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஐம்பொன் கம்மலோட உங்களுக்கு சேர்த்து வந்துடுது. ஜஸ்ட்டு சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான், அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
Six ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய ஜிமிக்கி. இது வரைக்கும் காமிச்சதை விட இது வந்து நல்ல பெரிய ஜிமிக்கி. இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு லக்ஷ்மி காயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலேயும் சரி கீழேயும் சரி ஃபுல்லாக க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்து லக்ஷ்மி காயின் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிட்டாச்சபிள் தான். நீங்கள் வேறு ஸ்டட்டு போடுறதுனா கூட போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு ஜிமிக்கி, கேரளா டைப் ஜிமிக்கி. இது நம்மகிட்ட ரொம்ப டிமாண்டடான சைஸு, டிசைனு. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். எட்நூற்றி ஐம்பது plus shipping. Next one model பாருங்கள். ஃபுல்லாக ஐம்பொன் ஸ்டோன்ஸ் உள்ள ஜிம்கி, நல்ல பிக் சைஸு, நல்லா நெருக்க நெருக்கமான ஸ்டோன்ஸ் கொடுத்து சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். Just eight ninety plus shipping, எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எட்நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் இது வரைக்கும் காமிச்சதை விட எல்லாத்த விட பெரிய சைஸ் இது. ஜிம்கே பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. மேலே ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பன் ஸ்டட்டு கொடுத்துருக்கோம். ஐம்பன் தோடுலேயே நல்ல பிக் சைஸ் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸ் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே போனாலும் இது ரெண்டாயிரம் ரூபாய் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். நைன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் ஜிமிக்கி, பெரிய சைஸ் ஸ்டட்டு, ரெண்டுமே வந்து சூப்பரான ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற மாட்டோம். ஏன்னா டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். மீடியம் சைஸாக பிக் சைஸாக எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் காமிச்சிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆன் நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.